தமிழகத்தில் உள்ள எல்லா மாவட்டங்களிலும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே மே தின விழாவை தமிழ் மாநில ட்ரேட் யூனியன் காங்கிரஸ் பேரவையின் சார்பிலே இன்றைக்கு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
ஒன்று ரெக்கார்டு பண்ணுறது ஒன்று ஒன்று
அதற்கெல்லாம் துவக்கமாகத்தான் இன்று காலை
புரியல.
இந்த நிகழ்வு இன்றைக்கு தொடங்குகிறது.
ஹலோ,
தொழிலாளர்கள் நாட்டினுடைய முதுகெலும்பு, தொழிலாளர்களுடைய வளர்ச்சி நாட்டினுடைய வளர்ச்சி என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது.
கேட்குதா?
அதன் அடிப்படையிலே
May Day
தமிழ்நாட்டில் மொத்த தொழிலாளர்கள் சுமார் 83%, அவர்களுடைய எண்ணிக்கை என்பது சுமார் 2.73 கோடி. இவர்கள்தான் நாட்டினுடைய உயிர் நாடி, முதுகெலும்பு. இவர்கள் உழைத்தால்தான், தொழிலாளர்கள் உழைத்தால்தான் நாடு முன்னேறும், உயரும். இந்தியாவிலே 92% பேர் அமைப்பு சாரா தொழிலாளர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அரசால் நியமிக்கப்பட்ட நல வாரியம் முறையாக செயல்படவில்லை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். தொழிலாளர்களுக்காக செயல்படக்கூடிய நல வாரியம் முறையாக செயல்படுத்த வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறேன். அரசு நியமித்த நலவாரியம் மூலம் தொழிலாளர்களுக்கு வழங்கக்கூடிய சலுகைகள், உதவிகள் முடக்கப்படுகிறது. இது தவிர்க்கப்பட வேண்டும். நலவாரியம் நலவாரியமாக, தொழிலாளர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய வாரியமாக, அவருடைய வாழ்விலே ஒளி தீபம் ஏற்றக்கூடிய வாரியமாக செயல்பட வேண்டும். அதன் அடிப்படையிலே உழைப்பவர் உரிமைகள் காக்கப்பட வேண்டும், அவர்கள் நலன்கள் பேணப்பட வேண்டும். குறிப்பாக குழந்தைகளுடைய கல்வி, பயிற்சி, தொழிலாளர்களுடைய வேலைவாய்ப்பு போன்றவற்றை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அவருடைய குடும்ப நலன்கள் காக்கப்பட வேண்டும். அதற்காக தேவைப்பட்டால் புதிய சட்டங்கள் அல்லது சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். மூடியிருக்கின்ற தொழிற்சாலைகள் திறக்கப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். மேலும் மிக முக்கியமாக இன்றைய செய்தியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே குழந்தை தொழிலாளர் முறை அறவே அகற்றப்பட வேண்டும்.
பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் குழந்தைகள் கல்வி கற்பதற்காக முக்கியத்துவம் கொடுத்து கிராமந்தோறும் பள்ளிகளை திறந்ததை நான் நினைவு கூற விரும்புகிறேன். அதன் அடிப்படையிலேதான் குழந்தைகள் கல்விக்கூடங்களுக்கு சென்றார்கள். அவர்களது ஆட்சி காலத்திலே குழந்தைகளுக்கு எந்த விதமான தொழிற்சுமையும் இல்லை என்று நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதற்கு பிறகு தொடர்ந்து வந்த ஆட்சிகள் குழந்தைகளுடைய கல்வியிலே அதிக அக்கறை காட்டவில்லை என்பதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். குழந்தைகள் தொழிலாளர் முறையை தடுக்க ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையை பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சிக்கு பிறகு வந்த ஆட்சிகள் முறையே சரியே செய்யவில்லை. இதற்கான சட்டத்திட்டங்களை அரசு முறையாக கொண்டு வரவில்லை. எனவே இனிமேலாவது அரசு, தனியார் நிறுவனம், சமுதாயத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்கள் என அனைவரும் குழந்தைகள் தொழிலாளர் முறையை அனுமதிக்க கூடாது என்று மே தினத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு நடைபெறும் இந்த மே தினத்தினுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே நடைபெறும் விழாவிலே சில முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே ஒப்பந்த தொழிலாளர்களுடைய பணி நிரந்தரம் செய்திட கோருதல், தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் அமல்படுத்திட வேண்டும், தொழிலாளர்கள் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும், பழைய பென்ஷன் திட்டம் அமல்படுத்திட வேண்டும், ஓய்வு பெற்றுள்ள அரசு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பணப்பலன்கள் உடனடியாக வழங்கிட வேண்டும், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலத்திட்ட உதவிகள் காலதாமதமின்றி வழங்கிட வேண்டும். அதே போல விவசாயிகளின் போராட்டங்களுக்கு முடிவுக்கு கொண்டு வர அவருடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு மத்திய மாநில அரசுகள் செவிசாய்க்க வேண்டும். குடிநீர் பிரச்சனை மிக பெரிய அளவிலே இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கிறது. அதை போர்க்கால அடிப்படையிலே தீர்க்கக்கூடிய நிலையை அரசு ஏற்படுத்த வேண்டும். மின்வெட்டு பிரச்சனை அதை முறையாக சீர் செய்திட உடனடி நடவடிக்கையை அரசு எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மேலும் நண்பர்களே, இங்கே தமிழ் மாநில ட்ரேட் யூனியன் காங்கிரஸ் பேரவையினுடைய முக்கிய உறுப்பினர்களெல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். வருங்காலங்களிலே விவசாயிகளுடைய எண்ணங்களை நம்முடைய இயக்கம் தொடர்ந்து பிரதிபலித்துக் கொண்டிருப்பது போல தொழிலாளர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய கட்சியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி செயல்படும் என்ற உறுதியை இன்றைக்கு நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். சமீபத்திலே சரியாக ஒரு மாதத்திற்குள் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்காக நம்முடைய கோவை தங்கம் அவர்களது தலைமையிலே அவர்களுக்கு உரிமைகளை பெற்றுத்தர வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்ததை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். அதன் அடிப்படையிலே எல்லா விதமான தொழிலாளர்களுக்கும் அரசு தங்களுடைய கடமையை முழுமையாக செய்ய வேண்டும். அப்படி செய்ய தவறினால் அரசுக்கு எதிராக தொழிலாளர் நலர்ந்த போராட்டமாக நியாயமாக தமிழ் மாநில காங்கிரஸ் முன்னின்று நடத்தும்.